இனிமே பிறந்த நாளுக்கு கேக் வாங்கி முகத்துல தடவுவீங்க. நண்பர்களே கவனமாயிருங்க, பிறகு வினையாகிடும். பிறந்த நாள் என்றாலே புது உடை எடுத்து வீட்டில் இனிப்பு செய்து கேக் வெட்டி அன்றைய நாளை கொண்டாடுவார்கள். முன்னொரு காலத்திலெல்லாம் பிறந்த நாள் என்றால் வீட்டில் குளித்துவிட்டு புது உடை அணிந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுவிட்டு கோவிலுக்கு சென்று சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு சாக்லேட் கொடுப்பதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் கேக் வெட்டி கொண்டாடுகின்றனர். அதுவும் சாதாரணமாகவா கேக்கை வெட்டி முகத்தில் தடவுவதும் கேக்கில் அப்படியே முகத்தை வைப்பதும் சாப்பிடுகிறார்களோ இல்லையோ அந்த கிரீமை எடுத்து முகத்தில் தடவி கொண்டாடி வருகின்றனர். இப்படி செய்வதால் அதன் விளைவுகளை அவர்கள் உணர்வதில்லை. சமூக வலைதளங்களில் ஒரு நண்பர் கேக் ஸ்டாண்டில் நான்கு பக்கங்களும் உன்னை போல் நீட்டிக்கொண்டு ஆபத்தாக உள்ளதை கூறி வீடியோவாக பதிவிட்டிருக்கிறார். இதை பார்த்தாவது இனிமேல் கேக்கை முகத்தில் அடிப்பதை நிறுத்துங்கள், இல்லையென்றால் விளையாட்டு விபரீதமாக மாறிவிடும். இப்படி நான்கு பக்கங்களும் இணையாக உள்ளதை முகத்தில் அடித்தால் கண்கள் மற்றும் முகத்தில் அப்படியே அந்த முனை குத்தி என்ன வேண்டுமானாலும் ஆகலாம். கேக்கை எப்பொழுதும் சாப்பிடுவதற்கு மட்டும் பயன்படுத்துங்கள், இதுபோல் முகத்தில் தடவுவதற்கெல்லாம் வேண்டாம். பிறந்த நாள் என்றாலே வீட்டில் விளக்கு ஏற்றி அன்றிலிருந்து அவர்கள் வாழ்வு நன்றாக இருக்க வேண்டும் என்று ஜோதியிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு கேக்கை வெட்டி கொண்டாடுவதெல்லாம் நம் தேவைக்காக நாம் ஏற்படுத்திக் கொள்கிறோம். இப்போ உள்ள காலத்திலெல்லாம் கேக் வெட்டி தான் கொண்டாடுகிறார்கள். அதிலெல்லாம் தவறு இல்லை. ஆனால் கேக்கை வீணடிக்காமல் சாப்பிட்டு விடுங்கள், இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள்.
கேக் வெட்டுற எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வீடியோ. இங்க பாருங்க, கேக் வெட்டுற இடத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி போட்டிருக்காங்க. கேக்கை டக்குன்னு இப்படி மூஞ்சில அடிக்கிற மாதிரி யார் பண்றதா இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இதெல்லாம் போய் கண்ணுக்குள்ள ஏறிச்சுன்னா ரொம்ப டேஞ்சர் ஆயிரும். விளையாட்டு வினையாக கூடாது. இங்க பாருங்க எப்படி கொடுத்துருக்கானுங்க இந்த ஸ்டாண்டு, தெரியுதா? கேக் வெட்டுற எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வீடியோ. இங்க பாருங்க, கேக் வெட்டுற இடத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி போட்டிருக்காங்க. கேக்கை டக்குன்னு இப்படி மூஞ்சில அடிக்கிற மாதிரி யார் பண்றதா இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இதெல்லாம் போய் கண்ணுக்குள்ள ஏறிச்சுன்னா ரொம்ப டேஞ்சர் ஆயிரும். விளையாட்டு வினையாக கூடாது. இங்க பாருங்க எப்படி கொடுத்துருக்கானுங்க இந்த ஸ்டாண்டு, தெரியுதா? கேக் வெட்டுற எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வீடியோ. இங்க பாருங்க, கேக் வெட்டுற இடத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி போட்டிருக்காங்க. கேக்கை டக்குன்னு இப்படி மூஞ்சில அடிக்கிற மாதிரி யார் பண்றதா இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இதெல்லாம் போய் கண்ணுக்குள்ள ஏறிச்சுன்னா ரொம்ப டேஞ்சர் ஆயிரும். விளையாட்டு வினையாக கூடாது. இங்க பாருங்க எப்படி கொடுத்துருக்கானுங்க இந்த ஸ்டாண்டு, தெரியுதா? கேக் வெட்டுற எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வீடியோ. இங்க பாருங்க, கேக் வெட்டுற இடத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி போட்டிருக்காங்க. கேக்கை டக்குன்னு இப்படி மூஞ்சில அடிக்கிற மாதிரி யார் பண்றதா இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இதெல்லாம் போய் கண்ணுக்குள்ள ஏறிச்சுன்னா ரொம்ப டேஞ்சர் ஆயிரும். விளையாட்டு வினையாக கூடாது. இங்க பாருங்க எப்படி கொடுத்துருக்கானுங்க இந்த ஸ்டாண்டு, தெரியுதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.